அம்மா நான் ஒரு நாளைக்கு போவோமா வாழைச்சேனைக்கு? கொழும்பு போவோமா? அம்மாவோட பேர் என்ன?
திருவாம்பியை ஜோரட்னா கணாதி பிள்ளை ஜோரட்னா திருவாம்பியை.
ஒன்று ரெண்டு மூன்று மூணு பேர் சொல்லிட்டாங்க.
எனக்கு கல்யாணம் கட்டியே இல்லை எங்களோட அம்மா. அவங்க அவங்கள பார்க்கணும் பார்க்கணும் வந்து
ம் நீங்கள் தான் லவ் பண்ணியிருக்கலாமே. அது பாருங்க.
பொறுப்பையா என்னாலேயே இல்லை. எனக்கு இன்னும் இந்த அலிசர் நெஞ்சு வருது. இப்போ தலையெல்லாம் கடிக்கிற கால் கடிக்கிற இல்லை ஐயா.
ம்
தூரத்துக்கு போனால் அடைய விழுந்து தான் இங்கே விழுந்து நிறைய அடையாளம் விழுந்து வீங்கி போயிருக்கேன். நான் நடந்து நான் ஐயா ஒரு இடம் என்ன விட்டு பழக்கினாலும் இல்லை.
வர்றதுக்கு
நான் ஒரு இடம் போகிறேன் இப்போ அப்
அது அப்படி அப்படி சொல்லிட்டு இது கேளாதே அம்மா. காணுமா? சரி இந்தாங்க, நான் ஒரு நாலாயிரம் ரூபா சாரி நாலு. Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஹெல்பிங் வீடியோ. நான் வந்து இப்போ காலையிலேயே வந்து வெளியே நிற்கிறேன், நானும் தம்பியும் வெளிக்கிட்டு நாங்கள் இப்போ போகிற இடம் தான் வந்து திமிலதீவு, அதாவது நம்மளோட யோகம்மாட வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி. என்ன அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு அம்பிகைன்னு சொல்லி ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து அவங்க வந்து கல்யாணங்க வந்து கட்டலை. அப்போ அவங்க வந்து சின்ன காலத்துலேருந்து அம்மா அப்பாவோட அப்படியே வந்து இருந்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட அம்மா அப்பா வந்து இறந்துட்டாங்க. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷங்களாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வயசாக வந்து ஆகுது. இப்போ இவங்க வந்து தனிமையில் வந்து இருக்கிறாங்க. தனிமையில் இருக்கிற காரணத்தினால இவங்க வந்து என்ன சொல்ற ஒரு தொழில் ஒன்றும் இவங்க வந்து போறதில்ல. அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு கால்லையும் ஒரு சின்ன வருத்தம் ஒன்று இருக்கு. அடுத்தது இப்போ அம்மா அப்பாவோட வந்து இருந்த காலத்துல வந்து தூர இடங்களுக்கெல்லாம் போனது இல்லையா. அப்போ வெளி உலகம் வந்து தெரியாம வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்து ஒரு வளர்ந்த மாதிரி கிட்டத்தட்ட. அப்படிப்பட்ட ஒரு அம்மா ஒரு ஆளை தான் இப்போ நான் இந்த வீடியோ ஊடாக உங்களுக்கு நான் காட்ட போறேன். அவங்களோட போயிட்டு கதைச்சிட்டு அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ ஊடாக நாங்கள் கதைச்சி அவங்களுக்கு ஒரு சின்ன உதவியும் இந்த வீடியோ மூலமாகவே செய்துட்டு வரப்போகிறோம். இந்த வீடியோ வந்து யாராவது புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு வகையில் மோட்டிவேஷனாக வந்து அமைதுன்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம். என்ன நடக்குது? யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. யார் வீடு இது? உங்களோட வீடு தானா?
அம்மா இல்லை அப்பா இல்லை.
ம் வாங்கம்மா, ஒரு கதைப்போம்.
ஓ
சாப்பிடத்துக்கிட்ட வாங்க. அம்மாவோட பேர் என்ன?
திருவாம்பியை ஜோரண்ணா கணாதி பிள்ளை ஜோரண்ணா திருவாம்பியை
ஒன்று ரெண்டு மூன்று மூணு பேர் சொல்லிட்டாங்க.
திருவாம்பி அப்பாட வேற சொன்னா. ஓ ரெண்டு பேரும் திருவாம்பிகை.
ஆ, உங்களோட பேர் என்ன? திரு
திருவாம்பிகை அம்பிகை.
திரு அம்பிகை.
ஓ
சரி சரி. அம்மா என்ன பிரச்சனை?
அம்மா எனக்கு ச ஒரு தரும் பார்க்கல, நான் மட்டும் தனியா.
ம், உங்களை எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க?
எனக்கு கல்யாணம் கட்டியே இல்லை எங்களோட அம்மா. அவங்க அவங்கள பார்க்கணும் பார்க்கணுமென்ட்டு இல்லையா.
ம், நீங்கள் ஏதாவது லவ் பண்ணியிருக்கலாமே.
அவங்க வர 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 என்ன வேணாம் வேணான்ட்டு போயிட்டாங்க.
ஆ, உங்க யார் விட்டாங்களா?
வேணும் வீட்டாங்க அம்மா அங்கே பார்க்குற வார அவங்க விருப்பம் இல்லையா, விருப்பம் இல்லையாண்டு.
ம் ம், கல்யாணம் கட்டல இப்போ நீங்கள் கடைசி மட்டும்.
இல்லை இல்லையா.
சரி, அது சரி. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு சாப்பாடு ஒன்றும் இல்லையா. சாப்பாட்டுக்கு தான் கீ கியர் காசு எடுத்திருந்தா தண்ணி பில் கரண்ட் பில்லு அது என்ன கணக்கில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வருது.
கியூஆர் எவ்வளோ வருது? ஆ,
பிச்சை சாம்பார் ஆயிரம் இந்த நூற்றி ஐம்பது ரூபா போட்டாங்க. அது காணாண்டு சொல்ல அப்புறம் இருநூறுவா கூட்டி போட்டிருக்காவும்.
இருநூறு கூட்டி போட்டிருக்கு.
ஓ மாதம் மாதம் அஞ்சூறுரூவா வருது ஐயா.
ஆ, பிள்ளைகள் இல்லையா உங்களுக்கு?
ஓ புள்ளிகள் ஒன்றும் இல்லை எனக்கு.
இல்லை இல்லை, இப்போ உங்களுக்கு இல்லைன்னாலும் வேற வேற இப்போ உங்களுக்கு உங்களோட சகோதரம் எத்தனை?
வே வேறு சொந்தங்கள் சோறதில் ரெண்டு அக்கா செத்துட்டாவும்.
ஆ, நீங்கள் அப்போ மூணு பேரா நாலு பேராக?
நாலு பேர் நாங்கள். நாலு நான் ரெண்டு அண்ணாமாரும் நாலு சோரம் பொம்பளை சோரம். அதில் ரெண்டு அக்கா செத்துட்டாவும்.
ம்
இப்போ இருக்கிற ஒன்று தூரம் இருக்கிறா. அவள் இப்படி தான் இருந்திருந்து விட்டான் வருவா. அவக்கு பிள்ளைகள் பொறுப்பும் அவக்கு எல்லாம் வேணுமெண்டா ஆரையம் பற்றி ஐயா.
ம், எங்கே தூரம்னா எங்கே இருக்காங்க? என்ன வேலை செய்றாங்க?
அவருக்கு அத்தானுக்கு கண் தெரியா. அவர் கடை கல்யாணம் கட்டி ரெண்டு பிள்ளைகள் ஒன்று வெளியில் போய் வந்துட்டு அவருக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறாரு.
ஆ, கல்யாணம் கட்டி இருக்கிற ஹஸ்பண்ட். ம் ம்,
இப்படித்தான் மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்ப்பாங்க.
இந்த தண்ணி லைன் தண்ணி லைனெல்லாம் எடுத்துருக்கீங்க, அதெல்லாம் யாரு?
இப்போ அம்மா அப்பா செத்த ஒரு அது அம்மா அங்கே இருக்காங்க எடுத்தனாங்க.
ம், நீங்கள் இப்போ கடைசி மட்டும் வந்து உங்களோட அம்மா அப்பாவோட இருந்தீங்களா அப்படியா?
ஓ ஓ அம்மா அப்பாவோட இருந்தேன்.
ஆ, அம்மா அப்பா இப்போ எப்போ இறந்தவங்க?
அம்மா அப்பா ரெண்டு வருஷம் தைப்பொங்கலுக்கு செத்து, அம்மா கோயிலுக்குள்ள போன முறை கோயிலுக்கு அம்மா செத்து மூன்று வருஷம்.
ஆ, கோயிலுக்குள்ள.
அம்மா அம்மா செத்து ஆறு மாதம் எங்கிட்ட அப்பா.
ஆ, அங்கே. ஆ,
ஓ அவர் வருத்த விழுந்தவர் அவரே இதெல்லாம் இதெல்லாம் ஐயா இதெல்லாம்
இப்போ இந்த வீட்டில் என்ன இருந்தவங்க? இதெல்லாம் இருந்த நீங்கள். அப்போ நீங்கள் மூணு பேர் இருந்து இப்போ அம்மா அப்பா இறந்த பிறகு இப்போ நீங்கள் என்ன தொழில் செய்றீங்க?
இல்லை. நான் ஒன்றுமில்லை. இப்படித்தான் யாரும் இந்த இதுகளையும் எடுக்கிற யாரும் எட்டுல சண்டா சாப்பிடுவேன்.
ஏன் உங்களுக்கு இப்போ எல்லாம் ஓகே? எனக்கு கை கால்லாம் ஒழு ஒழுங்காக தானே இருக்கீங்க, வேலை செய்யலாம் தானே?
எங்கே ஏன்னா எங்களுக்கு பழக்கம் இல்லை. அம்மா அங்கே அப்பா அங்கே விட்டு விடுறதும் இல்லை. என்ன ஒரு இடம்
ம், இல்லை அப்படி சொல்லி சரி வராதம்மா. நீங்கள் ஏதாவது தொழிலாக நீங்கள் செஞ்சால் தானே செய்யலாம். இப்போ வந்து பாருங்க.
எனக்கு பொறுப்பு ஐயா, என்னாலேயே இல்லை. எனக்கு இன்னும் இந்த அலிசர் நெஞ்சு வருது. இப்போ இந்த தலையெல்லாம் கடிக்கிற கால் கடிக்கிற இல்லை ஐயா.
ம்,
தூரத்துக்கு போனால் அதை விழுந்து தான் இங்கே விழுந்து நிறைய அடையாளம் விழுந்து வீங்கி போய்க்கு நான் நடந்து.
ஓ, என்னண்டாம்மா இப்போ நம்மளும் கொஞ்சம் இது செய்யணும் என்ன. இப்போ இப்போ உங்களை பார்க்குற மத்தியில் எனக்கு வந்து விளங்கு என்னண்டா, நீங்கள் ஏதாவது வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ஊக்கம் வேணும்.
ஓ
இல்லைங்க, நீங்கள் ஒரு ஊக்கம் எடுத்து நான் ஒரு தொழில் ஒன்று செய்யணும்னு சொல்லி நீங்கள் நினைச்சா தான் தொழில் செஞ்சு வந்து உங்களுக்கு வந்து அன்றாடம் தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கால் கை வந்து இல்லாமல் கஷ்டப்படுற ஆட்கள் வந்து நிறைய பேர் இருக்கு.
ம்.
அப்படி கால் இல்லாமலேயே கை இல்லாமலேயே வந்து தொழில் செய்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கு. அப்போ நீங்கள் ஏன் இப்படி சொல்றீங்க?
நான் ஒரு இடம் போகிறேன், நான் விடுறேன் இல்லை.
யாரு விடுறல?
அம்மா அப்பா அங்கங்கே என்ன விட்டு பழக்கம் இல்லை.
சரி, இப்போ அம்மா அப்பா தானே இல்லை தானே, இப்போ நீங்கள் தனியே தானே இருக்கிறீங்க.
இல்லை, ஒரு தனியாக தான் இருக்கு.
இப்போ நீங்கள் உங்களோட அன்றாட தேவைக்கு ஏதாவது தொழில் ஒன்று நீங்கள் செய்யத்தானே அம்மா வேணும்.
நம்ம கையிலையும் வேணுமே எனக்கும்.
அப்போ நீங்கள் தொழில் செய்யறதுக்கு கையில் ஒன்றும் தேவையில்லையே, ஒரு தொழில் ஒரு வேலை செய்யறதுக்கு.
போ போ போய் செய்ய சொல்கிறீங்கோ விலங்கு.
சரியா? அதை வந்து செய்யறதுக்கு வந்து நமக்கு வந்து கையில் ஒன்றும் தேவையில்லை. ஒரு பிஸ்னஸ் ஒன்று செய்யறது தான் கையில் வந்து ஏதாவது தேவை. ஏன்னா நீங்கள் அப்படியே பழகிட்டீங்கண்ணே, இருந்து இப்படி உதவியில இது வந்து உதவியில் காசுகள் எடுத்து அப்படி இருந்து பழகிட்டீங்க அப்படியா?
அப்பா அம்மா செத்தோரும் அவரோட பொருளை இந்த இந்த கியர் காசு எடுத்தால் தான் இந்த பிச்சை சம்பளம் அடைக்க அடைக்க பாப்பாங்க வந்து வந்து.
ம். என்னண்டா எனக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரியலண்ணே. உங்களுக்கு உண்மையாக நான் வந்த மட்டும் வந்து பார்த்தா உங்களுக்கு நல்ல வீடு இருக்குது. சரியா? உண்மையை தான் சொல்லணும். உங்களுக்கு நல்ல வீடு இருக்குது. இப்படி வந்து வீடு கூட இல்லாமல் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. உங்களை கடவுள் ஆசை வச்சிருக்கீங்க. அதே போல் வந்து உங்களுக்கு கை கால்லாம் நல்லா இருக்குது, நீங்களும் நல்லா கதைக்கிறீங்க, நல்லா எல்லாம் நல்லா. சரியா? நீங்கள் கொஞ்சம் ஊக்கம் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வறுமையை நீங்களே போக்கலாம். விளங்கிட்டா? ஒரு கொஞ்சம் ஊக்கம் எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு
நான் ஐயா ஒரு இடம் என்ன விட்டு பழக்கினதும் இல்லை. நான் ஒரு இடம் போகிறேன் இல்லை.
அது அப்படி அப்படி சொல்லிட்டு இது கேளாதே அம்மா.
உப்பு அப்
விளங்க, நமக்கு வந்து பசிக்கும், நம்ம வந்து சாப்பிடணும்.
ஓம் ஓம்
விளங்கிட்டா? நம்ம வந்து நமக்கு நமக்குன்னு ஏதாவது செய்யணுமே. விளங்கிட்டா? இப்போ நான் சொல்றது பிள்ளையா?
ஓ இல்லை பிள்ளை இல்லை விலங்கு.
ஆ, இப்போ நம்ம உழைச்சோம்ண்டாம்மா, நம்ம ஏதாவது தொழிலுக்கு போயிட்டு நம்ம ஏதாவது உழைச்சோம்னு சொன்னா இன்னொரு ஆட்களோட நம்ம நம்பிட்டு இருக்கு தேவையில்லைண்ணே. இன்னொரு ஆட்களோட உதவி நமக்கு தேவையும் இல்லை.
சரி ஓம் ஓம்
நீங்களே வந்து செஞ்சுட்டு போவீங்களே.
ஓம்
எனக்கு சொன்னாங்க, நீங்க கஷ்டப்படுறீங்க, சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓம் ஐயா.
அதான் வந்து பா
சாப்பாட்டுக்கு அந்த எடுத்தா அந்த காசுக்கு தான் ஐயா. என்னண்டானே தண்ணியிலோ கரண்டிலோ அதுக்கு தான் சாப்பிடுவோம்.
ஆமா, இப்போ நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு உண்மையாவே சாப்பாடு பிரச்சனைன்றது இருக்கு. சரியா? இருக்கு, அதை நான் ஒத்துக்கொள்றேன். சரியா? நான் கூட இப்போ வந்து போக்குல வந்து ஏதாவது வாங்கி தந்துட்டு போறேன். அது அது அதை விடுங்களேன், அந்த சாப்டரை விடுங்க. சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி தரேன். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்படியே இருக்காம, இப்ப நான் உங்களுக்கு உதவி ஒன்று சின்ன உதவி ஒன்று செய்யறேன் தானே, அப்ப நீங்க என்ன செய்யணும்?
ஓம் ஓம்
இப்படியே வந்து இருக்காம, இப்படியே நான் வருவேன் ஒரே உதவி செய்வேன், இல்லாட்டி வேற யாராவது வருவாங்க உதவி செய்வாங்கன்னு சொல்லி இருக்காம, நீங்க ஏதாவது தொழில் ஒன்று செய்யறதுக்கு ட்ரை பண்ணணும்.
ஓம் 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 சொல்கிற விலங்கு. ஓம் ஓம் ஐயா.
விளங்குதா?
ஓம்.
இப்ப நீங்க ஏதாவது தொழில் செய்யலாம், இல்லைன்னு சொன்னா ஏதாவது அந்த கடையில போயிட்டு அந்த இதுல வந்து நிக்கலாம், ஏதாவது செய்யலாம்.
கடையில் ஐயா என்ன பள்ளிக்கு விடையும் இல்லை. எனக்கு இந்த பெருசாக படிப்பு கணக்குகள் உள்ளதே சொல்கிறேனே நான். உங்கள்கிட்ட இந்த இப்போ கூட்டி வந்தவங்ககிட்ட கேட்டுப்பாங்க. என்ன பள்ளிக்கு விட்டவங்க ஐம்பது ரூபா நின்று தன்னா இப்படி அடிக்கிறவங்க படிக்கிற படிக்கிறான்ட நான் அதோடய எங்களை அப்பா தட்டி போட்டார்.
ம். ம்.
கடை வழியாக போகிறேன் தான் யாரும் கூட்டி போனால் தான் போவேன். டவுனுகளுக்குள்ளெல்லாம் டவுனுக்கெல்லாம் போக மாட்டேன் ஐயா.
ம். ஆ, தனியா போய் பழக்கம் இல்லை உண்டுக்கும்.
இல்லை இல்லை, விடலை என்ன.
ஆ, அது போய் இந்த இடத்த விட்டு நீங்க வெளியில போனா இல்லையா?
வெளியால் இப்போ வந்தவோட அந்த எங்களோட சோரங்களும் எங்களோட சொந்தக்காரர்களோட இப்படி தான் டவுன் வழியாக கோயில் வழியாக தூரம் வழியாக கோயில் வழியாக கவர்மெண்ட் இந்த இருக்கு பக்கத்தில் இருக்க கிருஷ்ணன் கோயிலுக்கு காளி கோயிலுக்கும் போவேன் ஐயா.
ம்.
தூரம் கோயில் வழியாக அங்கே கூட்டி போனா தான் எனக்கு கோவிலில் தெரியல. இல்லாட்டி கோவில் பிறந்த ஆளுக்கு தூரம் வழியாக தெரியும். இப்போ இப்போ யாரும் கூட்டி போனா போகிறேன் நான்.
ம்.
கேட்டுப்பாங்க அந்த பிள்ளைகிட்ட.
இப்ப நீங்க இப்ப ஒரு இடம் போ- தூரம் ஒரு இடம் போட இல்லை. இப்ப யா- யாழ்ப்பாணம் போனோம் இல்லை?
டவுனுக்கெல்லாம் இல்லை, அது எப்படி என்னன்னு தெரியும்.
யாழ்ப்பாணம்.
உண்மை ஏன் ஒழிக்க உங்களுக்கு எப்படி என்ன கொழும்பு வாழைச்சேனை ஆரையம்பதிக்கு போயிருக்கேன் எங்கடாக்கா ஆரையம்பதி இப்படி கொக்குடியோலியல் அரியலியல் கோயில்களுக்கு போகிறேன்.
ஆ, வாழைச்சேனை வாழைச்சேனை
ஆக்களோட போகிறேன் நான் தனியாக போகிறது.
என்ன கரைச்சல்றாப்பா? என்ன என்ன தம்பி, வாழைச்சேனை கூட போகணும் இல்லையா? அப்ப நான் ஒரு நாளைக்கு போவோமா வாழைச்சேனைக்கு? கொழம்பு போவோமா? ஆ? என்ன அப்ப இப்ப உங்களோட பொழுதுபோக்கு என்ன? டிவி பாக்குறா?
டிவி அடிபட்டுட்டு ஐயா, அடிபட்டுட்டு டிவியையும் அக்கா கொண்டு போய் தான் நேராக கொண்டு போட்டு கொண்டு வரல.
ம். ம்.
அப்புறம் எங்கடா அம்மாடா போட்டோவையும் கொண்டு உடைஞ்சி வைத்து கொண்டு அப்பா இடி அப்பாடா போட்டோ எடுத்து வரேன்
இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும். நாம பிறகு கை கடைசியில கடைசியில கடைசியில
காட்டுறேன். அப்பாடா போட்டோ காட்டுறேன். அம்மாடா இது அந்த வெடிச்சு போயிட்டு கொண்டு போனவ செஞ்சுட்டு வரேன் புறையும் பண்ணிட்டாண்டு வரல வருவா. இப்போ அஞ்சாம் தேதி வாரேன்றிருக்கா. இப்படித்தான் அவ வந்து தந்துட்டு போவா. என்ன அரிசி வேலை கறியெல்லாம் சொந்தக்காரர்கள் இப்போ இவ வந்து போனால் எங்களோட அக்காட புள்ள உண்டு, இன்னொரு அக்காட புள்ள எங்களோட அக்காட புள்ள அங்கே கல்யாணம் கட்டி இருக்காங்க வேறு வேறையாக.
உங்களுக்கு இப்ப சொந்தக்காரர்கள் இப்ப வந்து இப்ப சொந்தம் தான் உங்களோட அக்கடை புள்ள. ஆ. ம் ம் ம்.
அவங்களுக்கு இந்த இல்லை எங்களோட அக்கா தான் அவசரத்தை
இப்ப அவங்க வந்து இப்ப உங்களுக்கு சாப்பாடு உதவி ஒன்றும் செய்யல இல்லையா?
செய்கிறமனே.
இருந்து ம்.
அவங்களுக்கும் பிள்ளைகள் இப்போ பிள்ளைகள் ரெண்டு இருக்கு தானே மானே.
ம்.
அவங்களுக்கும் தொழில் இந்த அரிசி விழா அவங்கள நான் பெருசாக தன் போனால் சாப்பிடுவேன். ஓ போனால் சாப்பிடுவேன் நான் பார்க்குறவங்க எங்களோட அக்காவும் பகான் பெருசான்ட்டு இல்லம்மனே.
பெருசாண்டு இல்லை.
ஓ
ம். இப்ப என்ன சொல்ல வரீங்க? உங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
எனக்கு நீங்கள் என்ன உதவி செய்ய செய்யத்தான் செய்யணும் நீங்கள்.
<laughs> உதவி செய்யல உங்களுக்கு? எப்படி உதவி செய்யற தம்பி? என்ன உதவி செய்யுமா உங்களுக்கு? உதவி செய்யல வேணுமெண்டா இந்த சிரிக்கிறதுக்கு வேணுமெண்டா தான் சின்ன ஒரு உதவி செஞ்சுட்டு போலாம் அவளே. ஆஹ் நல்லா காய்ச்சதுக்கு நல்லா சிரிச்சதுக்கு ஒரு சின்ன உதவி செய்யலாம் அவளே. மற்றபடி நீங்க வந்து என்ன, நீங்க முயற்சி செய்யணும்மா.
இல்லையா
நீங்க முயற்சி செய்யணும். நீங்க முயற்சி செஞ்சாதான் வந்து முன்னுக்கு வரலாம். அதைத்தான் நான் வந்து சொல்லுவேன் நானு. இப்ப நம்மளும் வந்து எந்த காலமும் வந்து அம்மா அப்பாவோட இதுல இருந்து நம்ம சரி, அவங்க வந்து இல்லை இனி நம்ம கிளம்பி நடக்க நம்ம தானே பார்க்கணும்.
அதை வந்து மாற்றணும். நீங்கள் என்ன மாற்றணும், ஏதாவது ஒன்று செய்யணும். இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது தொழில் செய்யறதுக்கு, ஏதாவது வியாபாரம் எதுவும் செய்யறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா? ஆ, விருப்பம் இல்லைண்ணே. அதுக்கு பார்த்தீங்களா, அதுக்கும் விருப்பம் இல்லாம இருக்கு. அப்போ நான் என்ன செய்யறேன்? இப்போ என்ன செய்வீங்க வீட்டில் இருக்கிற டைம்ல?
சும்மா நேரமாக இந்த புல்லுகளை கொத்துவேன்.
ஆ.
நேற்று இந்த வேலியை மாடு இது செஞ்சு இதுகளை கட்டுவேன். உள்ளெல்லாம் மட்டையில வச்சு புல்லு கொத்துவேன், வீடுகளை கூட்டுவேன்.
ம். ம். ஒரு இரவில் எத்தனை மணிக்கு தூங்குற?
இரவில் தனியாக தனியாக நான் எங்களோட புள்ளோட விட்டேன்.
ஆ. ஆ, பிள்ளையோட கூட போய் தூங்குவீங்க.
பிள்ளையோட விட்டேன். இங்கே தனியாக தான் ஒருத்தரும் இல்லை என்னோட.
ம். ம். பிள்ளையோட கூட போய் தூங்கிடுவீங்க. அப்போ இரவு சாப்பாடு அங்கே?
ஓ, பிள்ளையோட விட்டேன். இல்லை, நான் சமைக்கிறேன்.
ஆ, நீங்கள் சமைக்கிற, நீங்கள் மட்டும் சமைச்சு நீங்கள் மட்டும் சாப்பிட்றா?
ஓ, நான் சமைக்கிறேன். ஓ, நான் மட்டும் சாப்பிட்றேன்.
ஆ, அப்போ அந்த மரக்கறி சாமான்லாம் அங்கே வாங்குற?
ஒரு ஓ, போவேன். நினைக்கு தானே ஐயா, மரக்கறி கடைகள் போவேன், வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஆ ஆ. அப்போ அதுக்கு நடந்து போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவீங்க. அது பிரச்சனை இல்லைண்ணே.
ஓ, மீன்கள் மரக்கறிகள் வாங்கி வரேன் ஐயா.
ம். அம்மாவுக்கு பாட்டு படிக்க தெரியுமா? கேள்விப்பட்டேன் அண்டைக்கு யாரு சொன்னாங்கடா, நீ நல்லா பாட்டு படிப்பீங்கன்னு.
சரி.
ஆ? பாட்டு படிக்க தெரியாதா? அம்மாவுக்கு பாட்டெல்லாம் படிக்க தெரியாது, சிரிக்க தான் தெரியும். நல்லா சிரிச்சு பழகிட்டாங்க. வேற என்ன திறமை இருக்கு அம்மாவுக்கு?
ஐயா.
நடனம் ஆடுவீங்களா?
அப்படி.
இல்லப்பா. இது உங்களோட வளவு தானே, சொந்த வளவு தானே?
ஓ, இது எங்கடா.
ஃபுல்லா?
ஓ, இது விடாங்க.
ம் ம் ம். இது இது என்ன கொட்டி?
அது கொட்டியில் எங்கட சொந்தக்காரர்கள் இருக்கியாமண்டு கட்டியிருக்காங்க.
ம் ம்
அவர் மோசம் போயிட்டாரு.
ம். அப்போ லாக்கு இருக்காங்களா?
இல்லை இல்லை, கட்டியிருக்காங்க.
ம்
அவ இருக்காவு, வெளியிலேருந்து வந்து இருக்காவு.
ம். அப்போ அவங்க ஒரு உதவியும் சரியில்லையா உங்களுக்கு?
அவ அவவே புருஷன் இல்லாதவ தானே. ஒரு பொடியனும் பொடியன் வேலைக்கும் போகிறல.
ம்
இப்படி தான் அவ ஒரு கடையை போட்டு இருக்காவு, வெற்றிலை கடையாண்ட.
ம். கரண்ட் பில் எவ்வளோ வருது மாதம்?
எனக்கு மான் இந்த முறை ஆயிரத்தி நானூறுரூவா வந்திருக்கு.
ஆயிரத்தி நானூறு. தண்ணி பில் எவ்வளோ வருது?
ஓ, தண்ணி பில்லும் வந்திருக்கு. ஏன்டா ஆயிரத்தி நானூறுரூவா தண்ணி பில்லும் வந்திருக்கு.
எவ்வளோ? அப்போ மூவாயிரம் ரூபா.
ஓ,
ம். சரி, அப்போ நான் போயிட்டு வரேன். உங்களுக்கு உதவி செய்யல என்னால். என்ன சரி
என்னய்யா பார்த்து செய்யுங்க.
பார்த்து செய்ய. அதான் என்ன செய்ய? அப்போ உங்களுக்கு என்ன வேணும்? அப்போ நீங்கள் உங்களோட வாயில கேட்டால் அது செய்யலாம். சொல்லுங்கள், என்ன செய்யணும்? என்ன?
காசு இந்த இந்த சாமான்களுக்கு காசு தரலாம், இல்லாட்டி சாமான் வாங்கி தரல தாங்க.
ம்.
மாவுகள் அரிசிகள்
அதெல்லாம் வாங்கிட்டு தானே.
ஓ அதெல்லாம் பருப்புகள் சீனிகள்
இல்லை, இப்போ என்னண்டா நானும் கூட புள்ள மாதிரி சரியா, நான் உங்களுக்கு உதவி வந்து செய்யலாம். ஆனா இந்த கதை நீங்க கேட்கும், கேட்பீங்களா? இந்த கதை நீங்க கேட்க மாட்டீங்க.
சொல்லுங்க.
ஒன்று தொழில் செய்யணும், இல்லாட்டி தொழிலுக்கு போகணும்.
நான் விடலையே ஐயா, அவங்க விடலை, அம்மா அவங்க உண்மையாக விடலை, என்ன பரவாயில்ல விடலை.
பழகலைண்ணே, அதனால தனியாக இருக்கிறதுனால கஷ்டம். நான் இன்னும் அந்த இதுக்குள்ள போகலை. ரைட். இப்போ எத்தனை வயசு அம்மாக்கு?
ஐம்ப ஐம்பத்தி மூன்று வயது.
ஐம்பத்தி மூணு வயசுண்ணே.
கவலை தான் கத்துறான் என்ன அம்மா இல்லை அப்பா இல்லைன்ட்டு.
ம். அம்மா அப்பா என்ன வேலை செஞ்சவங்க?
அப்பா மேசம் வேலை.
மேசம் வேலை. அம்மா
ஓ அம்மா ஒன்றும் செய்யறல வீட்டில் அப்பா தான் உழைக்கிற.
ஆ வீட்டில் இருந்தாங்க. அப்பா மேசம் வேலை. அவர் தான் ஃபுல்லாக எல்லாம் உழைச்சி எல்லாம் கவனிச்சானே.
ஓ அப்பா தான் அந்த மாதிரி உழைச்சவங்க.
ஆ
வீடெல்லாம் கட்டினா கிடையாது.
ஆ சரி. அப்போ என்ன தம்பி செய்யும்? வியூவர்ஸ் என்ன செய்யும்? டக்குன்னு சொல்லுங்க, சட்டு புட்டுன்னு சொல்லுங்கண்ணே. என்ன செய்யணும்? பாட்டு மடிச்சு காட்டுறீங்க இல்லை, டான்ஸும் ஆடி காட்டுறீங்க இல்லை. சரி, அப்போ ஒரு கதையாக சொல்லுங்க பார்க்குறாங்களுக்கு. பழைய காலத்து கதை எதுவும் தெரியுமா உங்களுக்கு? என்ன இப்போ பாட்டி வடை சுட்ட கதையெல்லாம் தெரியாது உங்களுக்கு? ஆ தெரியாதா?
மறந்துட்டேன்
வேற வேற கதை
தெரிய.
ஒன்றும் தெரியா? ஓகே. எந்த ஸ்கூலுக்கு போனீங்க இப்போ?
புதூர்.
புதூரா? போயிட்டு வந்து நின்றுட்டீங்கண்ணே
நிடுகான ஓ
கனகாலம். ம் ம். என்ன சமைக்க தெரியும் அம்மாவுக்கு?
சமைப்பேன் நான். சோறு கறி, மீன்கள், இறைச்சிகள், அப்புறம் இறால்கள், மரக்கறிகள் எல்லாம் சமைப்பேன்.
என்ன கறி செய்வீங்க?
எனக்கு எனக்கு செய்வேன்.
நல்லா டேஸ்ட்டாக செய்வீங்கண்ணே. ம். உரைப்பு சாப்பிட்றா, இனிப்பு சாப்பிட்றா?
உரைப்பும் போடுறான், மிளகறியும் வைக்கிறான். இப்படி சுண்டல்கள்.
ஆ அப்படி சாப்பிட்டு கொள்கிறேனே.
ஓ
ம். சரி, அம்மாவுக்கு வந்து நான் வந்து ஒரு நா ஒரு எவ்வளோ சொல்கிறேன், நாலா மூன்று ஆ மூவாயிரம் ரூபா காசு வந்து நான் தாரேன். சரியா? என்ன காணுமா?
சரி.
சிரிப்பு தான், என்னத்தை கேட்டாலும் சிரிப்பு தான். ஆ தம்பி என்ன செய்யும்?
அதை செய்யுங்க ஐயா நீங்கள் மாதம் மாதம் எனக்கு.
ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. வாயில வார வெளியால விடுங்க.
அதான் செய்யுங்கன்றேன்.
கக்கு.
என்னடா எனக்கு இதுகளெல்லாம் கடைக்கெல்லாம் கட்டுறேன் நான்.
ம்.
கடையில் எடுக்கிறேன் நான் ஜாமான். அன்றைக்கு எடுத்தேன் நான் நாலாயிரம் வந்திருக்கு.
கடன் கெடுத்துருச்சு நீங்க.
கடனுக்கு எடுத்தேன் நான் ஐயா.
ம்
அரிசி இல்லை, க சீனி மாப்பட்டியல் வாங்கினேன் நான்.
ம்.
சரி இந்தாங்க, நான் ஒரு நாலாயிரம் ரூபா கா சாரி நாலாயிரம் திரும்பி நாலாயிரம் மூவாயிரம் ரூபா காசு வந்து தரேன் உங்களோட கையில். இதை வந்து வச்சுக்கொள்ளுங்க சரியா? இப்போ நான் வந்து பிளான் பண்ணி வரல, நான் சும்மா வ- வந்த ஒரு டைமில் தான் ஆஹ் இப்படி ஒரு நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு ஆள் வந்து சொன்னேன். அப்போ சொல்ல தான் உங்களோட பிரச்சனையை வந்து பார்ப்போம்னு சொல்லி வந்து பார்த்த மட்டும் வந்து என்னன்னு சொன்னால், நீங்கள் ஏதாவது தொழில் செய்யணும். அதை நான் திரும்பி சொல்ல வரேன், அதான் எனக்கு விருப்பம். அப்படி உங்களுக்கு தொழிலுக்கு ஒன்றுக்கு இப்போ வயசு தானே, தொழிலுக்கு போகிற கஷ்டம்னு சொன்னால் ஒரு சின்ன நான் ஒரு பெட்டி கடையோ ஏதோ வந்து போட்டால் வந்து உங்களுக்கு அது நல்ல மனே, உங்களுக்கு அன்றாடம் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி வந்து தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைண்ணே.
ஓ
அதை கொஞ்சம் யோசிங்க, தனிமையில் இருக்கக்குள்ள யோசிங்க, அதை செய்யலாமா செய்யலாதா, இல்லைன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சமைச்சு பார்சல் கொடுக்கலாமா வீட்டில் இருந்து கொண்டு.
ஓ
இப்போ இதில் வந்து ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள், வேலைக்கு போகிற ஆட்கள் இருப்பாங்கண்ணே, அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மீன் பார்சலை பார்சல் பண்ணி போட்டு உங்களோட உங்களோட ஏரியாக்குள்ளேயே பார்த்து கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே அதுலேயே ஒரு இருநூறுவா முந்நூறுவா காசு வந்து அப்போ அன்றாடது ஏதாவது உண்டு கவராக இருந்தானே.
ஓ ஆமாம்.
இல்லாட்டி கோழி வளர்ப்பீங்களா? வீட்டில் வச்சு கோழி வளர்த்து கோழியில முட்டையை எடுத்து விற்று
கோ கோழி விளக்கலாண்டா இப்படி வெட்டலானே, வெட்ட ஓடுறதுக்கு மேலே கல்லணியலும் களை எடுக்காணியல் ஒரு ஆள் ராவும் பகலும் பார்க்கணும் பார்க்கணும்.
ம் ஓடிடுமண்ணே பார்க்கணுமண்ணே. அப்போ அந்த வேலையும் சரி வராது.
ஓ பார்ப்பேன் நான். இந்த தீனெல்லாம் வாங்கி போடலாம், மேசுகள் அது இதெல்லாம் வாங்கி போடலாம்.
ம்
வெட்ட கூடு இல்லை, கூடு அடிக்க அது அதுக்கு வேறு மூவாயிரம் நாலாயிரம் கேட்பாங்க.
கூட்டுக்குண்ணே.
கூட்டுக்கு கூட்டு அடிக்க தாரேன்னு சொன்னால் மூவாயிரம் நாலாயிரம் கேட்பாங்க.
என்ன செய்வீங்க கோழி வாங்கியிருந்தா?
மைந்தனா நான் வளர்ப்பேன்.
ம் வளர்ப்பீங்க.
ஓ
வளர்த்து அப்படி காசு வரும்.
வளர்க்கத்தானே வேணும், சாப்பாடு போடணும், மேசு போடணும், முட்டை மேசு மட்டை மேசு உழைக்கணும்.
உழைக்கணும் அம்மா, உழைக்கணும்.
அதான் உழைக்கணும்.
எப்படி உழைக்கலாம் கோழியை வச்சு?
கோழி அதுக்கு சாப்பாடு கொடுத்தா தானே முட்டை போடும்.
அப்ப கோ- கோழியை நம்ம வளர்த்து சரியா, இப்ப நமக்கு வந்து கறிக்கு ஒன்று இல்லைன்னு சொன்னா அண்டைய கோழியை வந்து வெட்டுறோம். என்ன கோழியை வெட்டி போட்டு கறியாக்குறோம், அப்படித்தானே?
ஓ விட்டுறோம், கறி ஆக்குறோம். ஓ
நல்லா இருக்கு பகடி. எப்படி நான் இங்க மினக்கிட்டு கோழி வந்து வாங்கி தரேன்னு சொல்றேன். என்ன செய்வீங்க கோழியை வச்சு என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்டா கோழியை வளர்த்து போட்டு கறிக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா
இல்லை வளர்ப்பேன், இல்லை வளர்ப்பேன். நாங்கள் கறிக்கு எடுக்க மாட்டோம், வளர்ப்போம். முட்டை போடும் கோழி, முட்டையெல்லாம் விற்கலாம் தானே.
ஆ, எவ்வளவு போகுது முட்டை இப்ப?
முட்டை இப்போ சின்ன முட்டைண்டா நூறுரூவாய்க்கு மூணு, நாற்பது ரூபாயும் கொடுக்கலாம். பெருசு கொடுக்கலாம், அப்படியும் போகுது.
அப்படியும் போகுதுண்ணே. ம் சரி, அப்ப ஓகே. அப்ப நான் வந்து இந்த வீடியோல வந்து உங்களுக்கு இந்த இருக்கிற ஒரு மூவாயிரம் ரூபாய் காசு வந்து தந்திருக்கிறேன். இந்த இருக்கிற மூவாயிரம் ரூபாய் காசு வந்து நம்முடைய கனடா நாட்டுல இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து தந்தவங்க உங்களுக்கு கையில கொடுக்க சொல்லி, சரியா? அதாவது நான் பிளான் பண்ணி வரல, நான் வந்த மட்டுல வந்து இப்ப திடீரெண்டு இப்போ ஒரு ஆள் வந்து கண்டு சொன்னது, இப்படி ஒரு அம்மா ஒரு ஆள் இருக்காங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னவங்க.
கஷ்டம்தான் ஐயா, கஷ்டம்தான்.
அதன்படி தான் நான் வந்தேன் நான். ஆனா கஷ்டம்தான் கஷ்டம்தான்னு சொல்லக்கூடாது. நீங்க நீங்க கஷ்ட இப்ப நான் உங்களுக்கு சொல்லலை உங்களுக்கு கஷ்டம் இல்லை, நீங்க காசுக்கார ஆள், உங்களுக்கு எல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் சொல்லலை. உங்களுக்கு கஷ்டம்தான், ஆனா அந்த கஷ்டத்திலிருந்து வெளியால வரக்கூடிய வழிகளை தான் நான் உங்களுக்கு சொல்லி தரேன். அந்த வழியை வந்து நீங்க கேட்டு செய்வீங்கன்னு சொன்னா நீங்க வெளியில வந்துடலாமாம்மா. நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால என்ன இல்லை, அப்படியே சிரிக்கிறீங்க, கதைக்கிறீங்க, ஆ இதே போதுமே. ஆ ஒண்ணுமே யோசிக்காதீங்க, சரியா?
ம்.
ஒன்றும் யோசிக்காதீங்க, தைரியமா இருங்க. நான் பாப்போம். நான் சிலோவில் வந்து
எனக்கு யோசனை என்ன அம்மா இல்லை அப்பா இல்லை நம்மளை பார்க்க ஆட்கள் இல்லை, இப்படியெல்லாம் நாம் ஒரு இடம் திரியவும் இல்லை போயும் இல்லை.
ம் ம் அவரோட போயும் இல்லைண்ணே. எங்க அம்மாவுக்கு எங்க போய் சுத்தி பார்க்க போக விருப்பம்?
நான் இப்படி தான் கோயிலெல்லாம் முடிஞ்சானே, அதனால் வீட்டில் கிடக்கேன்.
ம் இல்லை, கோயிலை தாண்டி வேற இடங்க
வேறு எங்கேயும் டவுன் போகிறேன், நான் பிள்ளைகளோட போகிறேன்.
உங்களுக்கு என்ன விருப்பம்? எங்கேயும் போய் பார்க்கணும்னு சொல்லி விருப்பம் இருக்கா?
தூரம் வழியே போகிறதுக்கு இது இல்லை.
ம் பீச்சுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
பீச்சுக்கெல்லாம் போயிருக்கேன்.
ம் தியேட்டர்ல போய் படம் பார்த்துருக்கீங்களா?
பீச்சுக்கு அது அப்பா அங்கே இருக்க போயிருக்கேன், இப்போ இல்லை.
இப்போ இல்லைண்ணே.
ஆனால் அப்பா அங்கே இருக்க முதல் போய் இப்படி தான் பார்த்துருக்கேன் படம்.
முதல் முதல் என்ன படம் பார்த்து? என்ன என்ன படம் மறந்துட்டீங்களா? ஆ சரி, ஓகே. அப்போ இந்த வீடியோ வந்து இதோட வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். கட்டாயம் எங்களோட பேட்டி பாய்ஸ் யூடியூப் சேனல் சார்பாகவும் நிறைய விதமான ஹெல்பிங் வீடியோஸ் வந்து வாரதுக்கு காத்திருக்கு. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.